ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். நவம்பர் பதினாறு முதல் இருபத்தி ரெண்டு தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை சர்வ அமாவாசை திதி வருகிறது. இந்த வாரம் நம்ம ஒரு முக்கியமான தகவலை நம்மளுடைய ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு, அன்பர்களுக்கு முக்கியமான தகவலை, அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் எந்தெந்த சித்தர்களை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை வளமாகும் அல்லது வரக்கூடிய இடர்பாடுகள் விலகும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. விழா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் நம்ம பதில் சொல்ல போகிறோம். நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் எந்த ஜீவசமாதி சித்தர்களை வழிபாடு செய்தால் வாழ்க்கை வளமாகும் என்பதை விரிவாக சொல்ல இருக்கிறோம். எங்களுடைய பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், பயன்பெறுங்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. இந்த வார கிரகங்கள் இந்த கும்பராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. நவம்பர் பதினாறு முதல் நவம்பர் இருபத்தி ரெண்டு வரையும் கிரகங்கள் இந்த ராசிக்கு நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை வழங்கப் போகிறதா? வாங்க பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசி அதிபதி சனி பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். அதாவது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி போயிட்டு, அதாவது பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நிச்சயமாக ஏழரை சனி கொஞ்சம் பிரச்சனையை பண்ணும். அதுவும் கும்பராசி சொ சொந்த வீட்டுக்கு பாதகம் பெருசாக செய்ய மாட்டார் சனி பகவான். இருந்தாலும் ஏழரை சனி ஏழரை சனி தான். அதனால் நீங்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. மற்றபடி இந்த பத்தொம்பது வயசுக்குள்ளே நடக்கக்கூடிய முதல் ரவுண்டு தான் ஏழரை சனி பிரச்சனையாக இருக்கும்னு நம்ம சொல்கிறோம். செகண்ட் ரவுண்டு பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய இளைஞர் இள இளைஞர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக ஒன்றும் பாதிப்பு, அதாவது டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், அதிகப்படியான வேலை பளு இருக்கும், அது மந்திரிச்சு விட்ட மாதிரி ஆயிடுவீங்க, வாக்குவாதங்கள் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் இருக்கும், குடும்பத்தில் இருக்கும், வெளியில் இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கும். இது சகஜம். ஆனால் கடைசியில் ஜெயிக்க போகிறது யாருன்னா நீங்கள் தான். இந்த பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்கள் நிச்சயமாக இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ராசியில் ராகு பகவான் இருக்கார், ஏழில் கேது இருக்கார். இந்த ராகு கேது பிடியில் கிரகங்கள் இருக்கிறதால நிச்சயமாக ராகு கேதுவை வழிபாடு பண்ணணும். எல்லா கிரகங்களை காட்டிலும் வலிமை அதிகமானது ராகு கேதுக்கள். அதுலேயும் ராகுவை விட கேதுக்கு இன்னும் வலிமை அதிகம். அப்போ ராகு ஓம் அமிர்த ராகவே போற்றி, ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு டெய்லி ஆயிரத்தி எட்டுல சொல்லுங்கள். அதையும் தாண்டி உங்களுக்கு அதாவது கவுண்டிங்லாம் பண்ண வேணாங்க, நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. அது வந்து கம்மியாக இருக்கலாம், அதிகமாக கூட போகலாம். ரெட்டிப்பு தடவை நீங்கள் சொல்லலாம். ஆயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி எட்டு பதினாறு கூட சொல்லலாம். அது ஒரு பிரச்சனை. எவ்வளோக்கு எவ்வளோ சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ இன்வால்மெண்ட்டோடு சொல்கிறீங்க பாருங்கள், அங்கே தான் உங்களுக்கு அந்த ப்ளெஸ்ஸிங் கிடைக்கும். அப்போ அந்த ராகை பொறுத்தவரையிலும் ஒரு ஆசிலேஷன் மைண்டை கொடுப்பார், ஒரு ஸ்திர புத்தியை தரமாட்டார். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை கையில் எடுக்க முடியாது. ஏதாவது நேற்று நைட்டு ஒன்று சொல்லி செய்வீங்க, நாளை கா காலையில் எழுந்து வேறு ஒன்று டிக்ளேர் பண்ணுவீங்க. அதாவது அதுதான் இந்த ராகு ராசியில் இருந்தாலே. பிரம்மாண்ட நாயகன் இன்னும் இதை விட பெருசாக பண்ணணுங்க, இது சிம்பிளாலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு வெயிட் பண்ணுவீங்க. இப்படியே காலதாமதம் ஆகிடும். அதனால் இப்போவே செய்யணும், அதுவும் அதாவது இன்றே செய்ய வேணும், அதுவும் இப்போவே செய்யணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் அந்த ஒரு இது இது இதுவாகிடும். அதனால தான் நீங்கள் எதுவாக இருந்தாலும் உடனடியாக செஞ்சீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு குறையும் இல்லை. ஏழில் கேது இருக்கார். கேது வந்து திரு கணவன் மனைவி புதுசாக கல்யாணம் ஆன கணவன் மனைவியை பிரிச்சிடும். இல்லை ஏற்கனவே தம்பதி சம்ம சமேதரமாக ரெண்டு குழந்தை பெற்று இருப்பாங்க, குடும்பம் நடத்துவாங்க, அவங்களுக்கும் சண்டை வரும்.
சண்டை எல்லா இடத்துக்கும் வரும். அதனால் இந்த கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வர்றதுங்கிறது சாதாரணமாக இருந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா ஏழில் கேது இருக்குது, ராகு கேது பிடியில் இருந்தாலே கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு நிறைய வரும். அப்போ நிறைய வரும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதெல்லாம் சொ தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஓ ரைட், நமக்கு ப்ராப்ளம் நிறைய வர்றது இருக்குது, நம்ம அதை தான் நம்ம வந்து உஷாராக என்ன பண்ணணும், புத்திசாலித்தனமாக விட்டு கொடுத்து போகணும். சண்டை போடக்கூடாது, கவுண்ட்ரு கொடுக்கக்கூடாது. சரி, ஒய்ஃப் திட்டுறாங்களா இல்லை சொல்கிறாங்களா சரின்னு நம்ம ஏற்றுக்கணும். இல்லை வீட்டில் அம்மா சொல்கிறாங்களா அப்பா சொல்கிறாங்க சரின்னு ஏற்றுக்கணும். இல்லைன்னு சொன்னால் அதை வந்து நீ என்ன சொல்கிறது நான் என்ன கண்ண அப்படி தான் பண்ணுவேன்னு சொன்னால் டென்ஷன் ஆகி ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கலப்பு பிரச்சனைகள் வரும். இது மட்டும் இல்லைங்க, நண்பர்கள் வட்டாரம் கூட உங்களுக்கு இவ்வளோ நாளாக பழகி இத்தனை வருஷம் நட்பை வந்து ஒரு செகண்டில் முறித்து பாழ் பண்ணிடுவீங்க. இந்த கேது அப்போ கேது அப்படி பண்ணிடுவார். ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக, சரி நம்ம இவ்வளோ காலமாக நண்பராக இருக்கோம், ஏதோ ஒருத்தர் சொல்கிறாரு, சரி அவர் சொல்கிறத நம்ம ஏற்றுப்போமே, தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல ஏற்றுப்போம் அப்படின்னு அந்த மனப்பக்குவம் வந்துருச்சுன்னு வைங்களேன், சண்டை எங்கேயுமே வராது. கூட்டு தொழில் பண்ணுறீங்க, பார்ட்னர்ஷிப் போடும்போது ரொம்ப சந்தோஷமாக ஆரம்பிப்பீங்க, ஜோராக இருக்கும் ஆரம்பம். ஆனால் அதுக்கப்புறம் போக போக பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி செயல்பாடு இருக்கும். இவர் அவர்கிட்ட பேச மாட்டார், அவர் இவர்கிட்ட பேச மாட்டார், த எதில் தனித்து செயல்படுவீங்க. தனித்து செயல்பட்டால் அப்புறம் எப்படி கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனோங்க. நான் பெரியவனா நீ பெரியவனான்னு அந்த ஈகோவே இருக்கக்கூடாது. நம்ம என்றைக்குமே நம்ம சின்னவன் தான், அடியேன் மிக மிக சிறியவன் அப்படின்னு சொல்லி பாருங்கள், வாழ்க்கையில் நீங்கள் தான் வசத்தில் நிற்பீங்க. அதனால் இந்த ராகு கேது பிடியில் இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துங்க, பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ஏழாம் இடத்து அதிபதி சூரியன் போய் பதினொன்றில், அதாவது பத்தில் இருக்கார். ஏழுக்குடைய சூரியன் பத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். அது செவ்வாயோடு இருக்கார், அதுவும் குரு பார்வையில் இருக்காருங்க. அதுதாங்க ரொம்ப பியூட்டி. அதுவும் சூரியனும் செவ்வாயும் ராஜகிரகம், குரு ராஜகிரகங்கள், அரசு கிரகங்கள்னு சொல்லலாம், ராஜகிரகங்கள்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்வை இருக்குன்னு சொன்னால் அப்போ வந்து கண்டிப்பாக அரசு உத்தியோகத்துக்காக இந்த கும்பராசி அன்பர்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நமக்கு எங்கெங்கே கிடைக்க போகுது அப்படின்னு அந்த விரக்தி மனப்பான்மை இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் ஒரு நேரம் இருக்குது, நமக்கு இந்த நேரம் இப்போ வந்திருக்கு அப்படின்னு நினச்சி நீங்கள் செயல்படுங்க.
சாதிக்கக்கூடிய நேரம். காலம் கிரகங்கள் கையில் தான், நம்ம கையில் இல்லை. நிச்சயமாக அது சாதிச்சு கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது. இப்போ வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை சொந்தமாக கடை கண்ணி வைக்கணும், தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, கடனை உடனே வாங்கி தொழில் ஆரம்பிங்க, சூப்பராக ரன் ஆகும். இதுதாங்க நிலை. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இதில் ஒன்பதுக்குடைய சுக்கிரனும் நல்ல அற்ப அற்புதமாக இருக்கார். அப்போ புதனும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கார். அவர் அஞ்சு குடையவனாகவும் ஆகிறார். அதனால் பத்திரிகை துறையில் வேலை பார்க்குறவங்க, மீடியா துறையில் வேலை பார்க்குறவங்க, சினிமா துறை, தொலைக்காட்சி துறை, நாடகத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்க எல்லாம் யாராக இருந்தாலும் இப்போ நடிகர் நடிகையிலிருந்து கடைசி மட்ட ஒரு லைட் பாய் வரைக்கும், அதாவது மட்டன் சத்தா தப்பாக எடுத்துக்காதீங்க, க க அதாவது ஏ டு இசட் எல்லாம் கே கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னால் இயக்க இயங்குபவர்கள், இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு அற்புதமான நேரம், சாதிக்கக்கூடிய தருணம். பத்திரிகை வேலை வாய்ப்பு கூட கிடைக்குங்க. ஒரு சாதாரண ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருப்பீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அசோசியேட்டாக மாறுறதுக்கோ ஒரு டைரக்ஷன் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி டெக்னீஷியன்களிலிருந்து மியூசிக், பின்னணி பாடகர்கள் எல்லாருக்குமே ஒரு அற்புதமான நேரம். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, இவங்க அத்துணை பேருக்கும் அற்புதமான காலம், சாதிக்கக்கூடிய நேரம். இந்த பத்தில் செவ்வாய் இருந்து நாலாம் இடத்தை பார்க்குறார் பார்த்தீங்களா? அப்போ அதனால் உங்களுக்கு என்ன அப்படின்னாக்கா, இடம் வாங்க, பூமி வாங்க, தோட்டம் துறவு வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட்டு வாங்க, இப்படி எல்லா எந்த உங்கள் அபிலாஷை என்னவோ, உங்கள் திருப்தி, அதாவது நீங்கள் எதை ஃபோக்கஸ் பண்ணி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடந்தேறும், நடந்தேறும், நடந்து விடும் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார். தொழிலில் நல்ல வளர்ச்சி, அரசு உத்தியோகம், தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். நல்ல ஒரு பேர் புகழ், பதவி உயர்வுனாலே ஒரு அந்தஸ்து தானேங்க. ஒரு அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பனிரெண்டாம் வீட்டை குரு பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்படும், சுப செலவு தான் ஏற்பட போகிறது. இந்த வாரம் நவம்பர் பதினாறு முதல் பதினேழு வரைக்கும், அதாவது பதினாறு பதினேழு இந்த ரெண்டு நாளும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீங்க.
அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இரவு பிரயாணம் என்பது வேண்டவே வேண்டாம். கொஞ்சம் சூதனமாக நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. இந்த ராகு கேதுவை வழிபாடு பண்ணுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள், ஐயப்பனை வழிபாடு பண்ணுங்கள். சரி, இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எந்தெந்த சித்தர்களை ஜீவ சமாதியை வழிபாடு செய்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்? அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சேலம் அருகில் சூரமங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது. அப்பா பைத்தியம் அப்படிங்கிற ஒரு சித்தர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார். அங்கே போய் பார்த்துட்டு வாங்க, அவருடைய திருநாமத்தை சொல்லுங்கள். வாழ்க்கையில் பல நன்மைகளை நிச்சயமாக அடைவீர்கள். தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் அது விலகும் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு. இப்போது அதுக்கப்புறம் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூப்பருங்க. சதய நட்சத்திரம் அப்படின்னாலே ஞாபகத்துக்கு வர்றது இந்த யோகி ராம் சுரத்குமார் தான். திருவண்ணாமலையில், அதாவது எங்கேயோ பிறந்து வடநாட்டில் பிறந்து இங்கே வந்து ஜீவசா இதுவாகி அருள்பாலித்து அவர் ஜீவசமாதி ஆயிருக்கிறார் இந்த யோகி ராம் சுரத்குமார். அவரை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவர் அவருடைய சாத்திய இதுக்கு போங்க, போயிட்டு அவருடைய இது பண்ணுங்க, அவரை நமஸ்கரிங்க, அவருடைய திருநாமத்தை சொல்லுங்கள். இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப பெரிய லெவலில் வரணுன்னா கண்டிப்பாக அங்கே போய் நீங்கள் அவரை கெட்டியமாக பிடிச்சிட்டீங்கன்னு வைங்களேன், நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த சித்தரை வழிபாடு பண்ணணும், எந்த ஜீவ சமாதிக்கு போகலாம் அப்படின்னாக்கா, மதுரை அடுத்து திரு தியாகராஜா காலேஜ் இருக்கான் மதுரையில். சிவபிரகாச சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் ஜீவசமாதி இதுவாயிருக்கார். அந்த சித்தரை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, அவருடைய திருநாமத்தை சொல்லுங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லா வளமும் நலமும் பெ பெறுவீர்கள் என்று சொல்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.